ஒரு பொண்ணு எனக்கு ரொம்ப நேரமா மெசேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க. நான் கொஞ்சம் டிரைவிங்ல இருந்தேன், இறங்கிட்டு ரிப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரீயா விட்டுட்டேன். நிறைய மெசேஜ் வரவும் காரை நிறுத்திட்டு உடனே ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த சிஸ்டர் எனக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு போட்டோவை அனுப்பி, இது எங்க அண்ணா, எங்க அண்ணா இப்போ உயிரோட இல்ல, அவரு கோட் சூட்ல நிக்கிற மாதிரி எனக்கு போட்டோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகே சிஸ்டர், கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது இல்லாம போட்டோ ஃப்ரேமா ரெடி பண்ணி அவங்களுக்கு கொரியர் பண்ணிட்டேன்.
அண்ணா, ப்ராமிஸாக சொல்கிறேன், நீங்கள் ஃபோட்டோ அனுப்பும்போது கூட இவ்வளோ சூப்பராக வருதான்னு எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. இப்போ நேராக ஃபோட்டோவை பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன். செம்ம சூப்பர் ஒர்க்னா சூப்பராக இருக்குது. இவ்வளோ ஸ்பீடாக எவ்வளோ அழகாக க்யூட்டாக பண்ணி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப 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 thanks. இதை பார்த்ததும் நான் பயங்கர எமோஷ்னல் ஆகிட்டேண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
இந்த மாதிரி ஏகப்பட்ட கஸ்டமருக்கு அவங்க கேட்ட மாதிரி இமேஜினரி ஆர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாம லைட் செட்டிங் போட்டு கண்ணாடி போட்டோ ஃப்ரேம் இது எல்லாமே நம்ம ஆஃபர்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இமேஜினரி ஆர்ட் போட்டோ ஃப்ரேம் இதுல எது வேணும்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.